தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இளைஞரணி செயலாளர் பதவியை ராஜினாமா செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இளைஞரணி செயலாளர் பதவியை ராஜினாமா செய்தார். பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞரணி செயலாளர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி செயலாளராக ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய மகள் வழி பேரன் முகுந்தனை நியமனம் செய்தார். இது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸுக்கு பிடிக்கவில்லை. இதனால் டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் பிரச்சனை ஏற்பட்டது. இன்று காலை டாக்டர் ராமதாஸ் அன்புமணியை பற்றி பரபரப்பு குற்றம் சாட்டினார். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய கட்சி பதவியை ராஜினாமா செய்தார் முகுந்தன். தன்னுடைய சொந்த விருப்பத்தின்படி ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய குலதெய்வம் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்காலம் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்றும் கூறியுள்ளார். ஆக முகுந்தனால் கட்சிக்குள் பிரச்சனை ஏற்பட்டது. தற்பொழுது முகுந்தன் தன்னுடைய இளைஞரணி செயலாளர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சென்றுவிட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள சிக்கலை தீர்ப்பதற்கு என்ன வழி என்று டாக்டர் ராமதாஸிடம் கேட்கப்பட்ட பொழுது டாக்டர் ராமதாஸ் கூறியதாவது, தான் செயல் தலைவர் என்பதை மட்டும் அன்புமணி ஒத்துக்கொண்டால் போதும், சிக்கல் தீர்ந்துவிடும் என்று கூறினார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்களில் நூற்றி பன்னிரெண்டு மாவட்ட செயலாளர்கள் அன்புமணி ராமதாஸ் பக்கம்தான் உள்ளனர். ஆகவே அன்புமணி ராமதாஸ் தான் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்று கூறுகிறார். டாக்டர் ராமதாஸோ தான் தான் தலைவர், அன்புமணி கௌரவ தலைவர் என்று கூறுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துள்ளது. எப்பொழுது முடிவுக்கு வரும் என்பது தெரியவில்லை. இதனால் தொண்டர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர், கவலையில் உள்ளனர். இன்னும் தேர்தலுக்கு பத்து மாதம் கூட இல்லை.